எத்தா மாமா வாங்க. யாருது? ஏன் தான் பேண்ட் சட்டை போட்டேன்னு அடையாளம் தெரியலையோ? அடையாளம் தெரியாம எங்க போவு? அடையாளம் தெரியுது, பேண்ட் சட்டையே போட மாட்டியல. என் தங்கச்சி கல்யாணத்துக்கு கூட வேட்டி சட்டை இல்ல வந்திய. ஆமாத்தா, இந்த பிள்ளைகள் வந்து அநியாயம் தாங்க முடியல. பேண்ட் சட்டையே போடு போடுன்ட்டு அந்த அளவு போட்டிருக்கேன். எப்படி இருக்குது? நல்ல டிப்டாப்பா ஒரு கலெக்டர் மாதிரி இருக்கிறியா. ஆமா அப்படிதான் இருக்கும்னப்ப. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஓட்டையே செய்றிய? அப்பாவும் பிள்ளையும் ஒரே மாதிரி போட்டுட்டு வந்திருக்கிறீல, சொல்லி வச்சா பட்டிய. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லடே, அமைஞ்சிட்டு. இது அவன் வாங்கி கொடுத்த ஜிப்பாதான், புதுசா வச்சிருக்கோமே போடுவோமேன்னு பார்த்தேன். கரெக்டா அவனும் இன்னைக்கு பார்த்து அதை போட்டுட்டு வந்துட்டான். ஓ அப்படி மாட்டிக்கிட்டோ? ஆமா ஆமா.
என்னே என்னே வா, எப்படி இருக்க?
என்ன அக்காளும் தங்கச்சி வந்தவொடனே அண்ணனை தான் விசாரிக்கிறிய? உங்க அப்பாவை கண்ணுக்கே தெரியல போலியே.
இது யாரு? எத்தா இது என்ன கோலம்?
ஏன் ராணி நல்லா இல்லையோ?
நல்லா இருக்கத்தா, சூப்பரா இருக்கிறிய, நல்ல ஹீரோ மாதிரி இருக்கிறிய.
பாரு உங்க அப்பாயே சிரிக்காவ. அப்ப எப்படி இருக்குன்னு நானே கண்டுபிடிச்சுக்கிட்டேன்.
என்னே உள்ள வா, எப்ப வாங்க?
நாங்க வந்ததே லேட்டு. கேக் வெட்டிடுவோமா?
கேக்கா? கேக்கு வாங்கினால் வேளான்னு தெரியலையே, ஒரு நிமிஷம் இருந்தே.
நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் என் தங்கச்சி மார்க்கு. பிள்ளைகள் வாங்கலன்னா என்ன, இருக்கட்டு.
தாத்தா மாமா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் மக்களே. நல்லா படிக்கிறியா? இப்ப தேர்ட் இயர் தானே?
ஆமா மாமா, நல்லா படிக்கேன். தேர்ட் இயர் தான் இப்ப போயிட்டு இருக்கு.
செமஸ்டர்லாம் நல்ல மார்க் எடுக்கணும்னு.
ஆ, என் கிளாஸ்லயும் நான் தான் டாப்பர். இப்ப கிட்ட விட்டு ஒரு அவார்டு கொடுத்தாவலாட்டி உனக்கு? ஆமா ஆமா.
என்ன அவார்டு மக்களே?
ஓவரால் டாப்பர் அவார்டு மாமா. செகண்ட் இயர்ல உள்ள செமஸ்டர் இன்டர்னல் எல்லாத்துலயுமே நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேனா, அதுக்காக.
அப்படியா, பரவாயில்லையே பிள்ளை நல்லா படிக்குவ. அதே மாதிரி தொடர்ந்து படின.
ஆ சரி மாமா, நாங்க எடுத்துக்கிடுங்க.
இது என்னது?
நன்னாரி சர்பத்து. நானும் தங்கச்சியும் வரவியலுக்கெல்லாம் போடுவோன்னு போட்டு வச்சோம்.
பரவாயில்லையே.
என்ன இங்க பின்னாடி அலங்காரம் பண்ணிருக்கிறதுலாம் இவ்வளவுதான்.
அப்படியா, நல்லா பண்ணிருக்காள்வல. இதுக்கெல்லாம் வெளியே இருந்தா ஆளை கூப்பிட்டாக்கும் ஒவ்வொரு பிறந்த நாள் வீட்லயும் பண்ணுவாவ.
ஆமா, இவளும் சர்மியும் நல்லா பண்ணுவாவ.
ஆ ஆ நல்லா இருக்கு. பிள்ளைகளுக்குள்ள நிறைய டேலண்ட் இருக்குது. டாடி ஆ சொல்லு. கார்ல இருந்து கேக் எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சிருட்டா. ஐஸ் கேக் பாத்தீங்களா, சீக்கிரம் மெல்ட் ஆயிரும். உடனே வெட்டிடலாமே. என்ன ராணி?
என்ன அக்காளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர வேண்டி இருக்குது, ஒரு பத்து நிமிஷம் போரு.
ஓ வரணுமோ? சரி சரி, அப்பம்னா எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சிரு. ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு வெட்டிக்கிடலாம். ஆ okay daddy. சுபி வா.
ஆ வாரம்ல.
ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட மேட்சிங்கா போட்டிருக்கான்ல.
யாரு தீ நாங்களா?
நீங்க தான்.
சும்மா தான் போட்டு வந்தோம். அது கொஞ்சம் மேட்சான மாதிரி இருக்கும்ல.
ஆமா மக்கா, அதான் கேக்கேன்.
சொல்லி வச்சலாம் போடல, அவன்கிட்ட பேசதே கிடையாது. நேர்ல பார்த்தா பேசுறது மட்டும்தான்.
அப்படியெல்லாம் இருக்க கூடாதும்மா, அடிக்கடி போன்ல பேசணும். அப்பந்தானே ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். இப்படி எப்பமாவது வந்தா போனா மட்டும் பார்த்தா மாதிரி எப்படி இருக்கும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பாண்டிங்கே இல்லாம போயிடும்.
சரி தே, நம்பர் வாங்கி பேசி.
ஆ சரி சரி.
நீங்க குடிங்க மாமா.
ஆ சரிம்மா, பேசி இதை பாத்துட்டு இருந்துட்டு மித்துக்க.
குடிச்சிட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஆட்டு ஆட்டு சொல்லு.
எப்படி இருக்கு?
ம், இந்த வெயில் நேரத்துக்கு சூப்பரா இருக்கு பாத்துக்க. எல்லாமே அளவா சூப்பரா போட்டிருக்கா.
என்ன காலையில வீட தூத்து பாத்திரம் கழுவி சமையல் பண்ணி என்ன உட்கார வச்சு சாப்பாடு தந்தாள்வ தெரியுமா?
அப்படியா? என்ன மக்கா செஞ்சா காலையில?
சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாயும்.
ஏன் அதெல்லாம் செய்ய தெரியுமா? மாமாக்கு ரொம்ப பிடிச்சதுல அது.
அப்படியே மாமா?
ஆமா, ரொம்ப பிடிக்குமே.
என்ன இருக்குது? ஆமா, கொஞ்சம் சாப்பிட்டு பாக்குறீங்களா மாமா?
ஆ கண்டிப்பா. கேக் வெட்டி முடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் சந்தியாலுக்கு சாப்பாடு தான் போய் டேஸ்ட் பண்ண போறோம். தங்கச்சி எங்க மக்கா அவளை பாக்கே இல்ல.
அங்க ரூம்குள்ள இருப்பாளா இருக்கும்.
அப்படியா? சரி சரி, நான் பாத்துக்கிட்டேன்.
ஆ ஓகே மாமா. சே, உள்ள அவ்வளவா அவிய சொந்தக்காரவிலா இருக்கவ. உள்ள போய் இருக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. இந்த உமாலையும் காணையில, சின்ன பொண்ணையும் காணையில, லட்சுமி அக்காயும் காணையில. வருவாவ்ல எல்லாரும்? மறந்து எதுவும் வீட்டுல இருக்காவ்ல? சின்ன பொண்ணுக்கு ஒரு போன் அடிச்சு பாப்போம். அவ வந்தா கூட உள்ள போலாமே. எக்க வந்துட்டியா? ஒருத்தியிலையும் காணலன்னு சொல்லி தான் சின்ன பொண்ணுக்கு இப்ப போன் அடிப்போன்னு அடிச்சிட்டு இருக்கேன். உன்கிட்ட போன் அடிச்சதுன்னு சொன்னாலா? ஆமாக்கா வந்துட்டு இருக்கா. அவளுக்கு அடிக்காதுங்க, வந்துருவா. அப்படியா? சரி சரி வரட்டு. அவிய மாமியாரு வீட்டுல இருக்குன்னு சொல்லி இப்ப வரதுக்கு நீ யாராயிட்டு திடீர்னு வந்துட்டாங்க. இவ இங்க வந்து சாப்பிட்டுக்கிடலான் இருந்தாளா? அது வந்த உடனே மாதிரி வீட்டுல அதுக்கு சுவார வாங்கி வச்சுட்டு வரதுக்கு நீ யாராயிட்டுன்னு சொன்னா. ஓ அப்படியா, பரவாயில்லையே, மாமியாருக்கு சுவாரெல்லாம் வாங்கி வச்சுட்டு வந்திருக்காள. வேற என்ன செய்ய திடீர்னு வந்தா? ஒண்ணும் போடாம இருந்தாலும் வர முடியாதா? இங்க வாங்கன்னு கூப்பிட்டு பார்த்திருக்கா, வரமாட்டேன்னு சொல்லியிருக்கு. ஆமா, அதுக்கு இங்க வரதுக்கு ஒரு மாதிரிலாம் இருக்கும். ம் அதான் அவ சோறு வாங்கிட்டு வந்திருக்கா. ஆ ஆ ஏ இது யாரு? எங்க செல்ல குட்டி சிரியில பெரியம்மைய பாத்து. ம் அடிக்கடி தூக்கணும். திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு சிரினா எப்படி சிரிப்பான்? ஏல சிரி, சிரிக்கிறதுக்கு உனக்கு ரூபா தரணுமா? உரைக்கா உமாவும் மொவளைங்க இப்ப வந்துருவா. சரி சரி, உள்ள போமா. அப்ப நம்ம வெளிய என்ன வெக்கையா இருக்கு, நிக்க முடியல லாட்டி. ஆமா, இதுல வேற நீங்க பட்டு கட்டிட்டு வந்திருக்கிறீங்க. அதான் பாரு, ஏதாவது சுடிதாராவது எடுத்து போட்டு வந்தோம்ல உன்ன மாதிரி. சரி உள்ள போயிருவோம் வா. ஆட்டுக்க.
எம்மா, ஐயா அதுக்குள்ள உள்ள போயிட்டாப்ல.
ஹாய் சியானா.
ஹாய் டி, இந்த Dress உனக்கு சூப்பரா இருக்கு தெரியுமா?
அப்படியா, நல்லா இருக்கா?
ஆமா அழகா இருக்கா. எனக்கு இந்த ஊதா கலர் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா, thank you.
உங்க அம்மா எங்க?
உள்ள போயிட்டாவ. நம்மளும் போமா.
எடி கனி, இப்ப நம்ம உள்ள போண்டாம், பரவு போலாம்.
யாம் டி?
சுவாபிக்கு அண்ணன் வந்திருக்காவ டி. அங்க பாரு, அந்த கார் கிட்ட நிக்காவ பாரு.
எங்க?
இல்ல இதுதானே?
ஆமா, அந்த ஒரு கேக் பாக்ஸ் தான்.
ரெண்டு பேர் பேரும் இதுல எழுதி இருக்குவா?
நேம்லாம் எழுதிருக்குவான்னு தெரியல பத்துக்க. எங்க அப்பா தான் வாங்கி பின்னாடி வச்சிருக்காங்க. எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. அங்க போய் தான் பாக்கணும்.
ஓ ஓகே ஓகே. பாத்தியா?
பாத்தேன். நானும் சுவாபி அண்ணனும் தான் சேம் கலர் Dress போட்டிருக்கோம். நாங்க ரெண்டு பேருமே ஊதா கலர்.
அதுக்கு இப்ப என்ன?
ஒண்ணு இல்ல சியானா, சொன்னேன்.
அதெல்லாம் ஏன் நீ சொல்லியா? நீ ஒண்ணும் சொல்லாண்டா.
நீ தானே அவ அங்க நிக்காவன்னு காமிச்சா, அதானே சொன்னேன்.
ஒரே கலர் Dress போட்டா என்ன இப்போ? அதெல்லாம் ஒண்ணும் இல்லனே. ஐயோ இவ்ளோ ரெண்டு பேரும் இங்கே நிக்காளுவே. ஹாய் சியானா. ஹாய். நல்லா இருக்கிறியா? பாத்தே ரொம்ப நாள் ஆவு. ஆ நல்லா இருக்கேன்.
யார் இது? உனக்கு தெரிஞ்ச பிள்ளையா?
ஆமா ஆமா,
ஹாய் நே. ஆ ஹாய் கனி, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கீங்களா? ஆமா நே. உங்களுக்கு முடிஞ்சிட்டா? ஆமா, நான் டுவெல்த்ல எக்ஸாம்லாம் முடிஞ்சாச்சு, எனக்கு லீவ் தான். எங்களுக்குலாம் ஏப்ரல் கடைசில தான் முடியுமா? சின்ன பிள்ளைல படிங்க படிங்க. சியானா அக்கா, கனி அக்கா. ஐயோ சின்ன பொண்ணத்த உள்ள ஓடிடுவோம். இந்த பிள்ளைகள்ட்ட பேசுறது வச்சு மாதிரி ஆசிட் அடப்பாவ.
லே, என்ன பெரிய கேக் டப்பாவா போகுது?
ஆமா தே, எங்க மாமா வாங்கிட்டு வந்திருக்காவ. அதான் கார் டிக்கில இருந்து சொன்னால எடுத்துட்டு உள்ள போறோம்.
இது உங்க மாமா மோனம்.
ஆமா ஆமா.
உன் பேர் என்னம்மா? என் பேர் நிதின். நிதினா? உங்க அக்கா பேர் தெரியுமத்துக்கு உன் பேரு ஓர்மல்ல நித்யா, அப்படிதானே? ஆமா ஆமா.
ஏத்தி, இந்த கேக் உருகிறோம், நாங்க உள்ள கொண்டு ஃப்ரிட்ஜ்ல வைக்கோம்.
ஆமால, இவ்வளவு நேரம் அந்த பிள்ளைகிட்ட இருந்து பேசும்போதெல்லாம் உனக்கு கேக் உருகாது. நான் ரெண்டு வார்த்தை பேசணும்னு உனக்கு உருகி தள்ளிருமே. போடே கொண்டு போ. ஓடிட்டான் பாரு.
ஏய் ரியா, லியா, உங்க Dress சூப்பரா இருக்கு. Thank you அக்கா.
உங்க ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸும் சூப்பரா இருக்குடே. உங்க அம்மா எங்க?
உள்ள போயிட்டாவ.
அப்படியா, நம்மள அப்ப உள்ள போமா?
ஓகேமா.
சரி மக்களே வாங்க.
ஏய் சின்ன பொண்ணு, ஏம்மா சும்மா இருங்க, நம்ம போவதானே செய்ய மாதிரி, ஏன் கூப்பிட்டு இருக்கீங்க? அவதுல நின்னா இல்லாட்டி அதனே கூப்பிட்டேன். அதுக்கு நீ இப்படி அலறுதியே? இவ ஒருத்தி சும்மா இருக்க மாட்டா. சின்ன பொண்ணு,
ஏக்க வாங்க.
உன் கூட சேர்ந்து உள்ள வந்துடலான்னு உன்னையும் கூப்பிடியே, அங்க ஒருத்தி எதுக்கு கிடந்து அலறியேன்னு கேக்கா.
அது இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு அது ஒரு மாதிரி தான் இருக்கும். ஒரு வாட்டில கிடந்து அலறியது அதான் சொல்லியிருப்பாளா இருக்கும்.
அது இல்ல தே, இங்க தானே வாரோம் நம்ம, மாறி ஏன் கிடந்து இப்படி கூப்பிட்டு கிடக்கணும்னு தான் கேட்டேன். நான் உன்னோட சேர்ந்து அப்படி உள்ள வரலான்னு பார்த்தேன். ஆள்வ நிறைய வந்திருக்கும் மாதிரிலாம் தெரியுது.
ஆமா, அவிய அண்ணன் குடும்பம், அவிய அப்பா அம்மா எல்லாரும் வந்திருக்காவ.
ஆ அதான் எனக்கு ஒத்தையில பொண்ண ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
அது இருக்கட்டுக்க, ஏதாவது வேற துணி போட்டு வந்திருக்கலாம்ல, வீட்டுக்கு போய் எது போட்டுட்டு வந்திருக்கிறிய?
சும்மா பிறந்த நாள் ஃபங்க்ஷன் தானே, லேசா கேக் வெட்டிட்டு வந்தால போயிடலான்னு பார்த்தேன். இதுக்கு போட்டு எதுக்கு துணி மாத்திட்டு வரணும்னு நினைச்சா எல்லாரும் இப்படி நல்ல துணி போட்டுட்டு வந்திருக்கிறியே, தெரியாம போச்சம்மா. நான் சொன்னேன் எங்க அம்மாட்ட, எங்க அம்மா கேட்க இல்ல. அவ சொன்ன, ஆனாலும் என்னத்துக்கு போட்டுன்னு நினைச்சேன்.
நினைச்சில்ல, அப்ப வாங்க, இப்படியே தான் நிக்கணும். எல்லாரும் எவ்வளவு அழகழகா வந்திருக்காவ தெரியுமா?
சரி பரவாயில்ல இருக்கட்டும், நம்ம ஒரு வாரத்துல நின்னு வாழ்த்திட்டு வந்தாலும் போகணும்.
சரி அப்ப வாங்க.
என்ன பெரிய கேக்கு!
மைனி நீங்க முதல்ல பாக்கலையோ?
பாக்கல. ரெண்டு கேக்கா வாங்காம ஒரே கேக்கா வாங்குன்னு சொல்லி நல்லா பெருசா வாங்கிருக்காப்ல. நல்லா இருக்கு கலர்ஃபுல்லா.
ஆமா கேக் நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லே சுபி போட்டோ எடுல, அப்பன்ட்ட காணிக்கலாம். உங்க அப்பா இப்படி என்னைக்காவது வாங்கிட்டு வந்திருப்பாரா? பாத்தியா தானே? சரி தாமா, அதெல்லாம் போட்டோ எடுக்கிறதுக்கு என்கிட்ட போன் இல்லையே. போன் எங்க? அதான் பெரிய பலாமா வச்சிருக்காவ. இது கேட்டு வாங்கி தரேன். எத்தா
ஆ என்ன தங்கராணியா?
கொஞ்சம் சுபிக்கு போனை கொடுங்களாம். அத படத்தெல்லாம் முடிஞ்சாச்சுல, போட்டோ எடுத்து அவி அப்பாக்கு அனுப்பணும், கொஞ்சம் கொடுங்க.
போட்டோ எடுக்கிறது நம்ம நிதின் போன்ல எடுக்கலாமே. போன வாரம் தான் ஒன்றரை லட்சத்துக்கு போன் எடுத்திருக்கான். கேமரா விட கிளியரா இருக்கும், அதுல எடுக்க சொல்லுவோம். நிதின் நீ எடு மக்களே.
ஆமாம்மா, அப்ப அதுல எடுத்து எனக்கு அவன் சென்ட் பண்ணி விட்டுருவான். ஏ அனுப்பி விட்டுருந்தேன்.
ஆ கண்டிப்பா அனுப்பி விடுறேன்.
நீ அதுல எடு மக்கா, சீக்கிரம் கேக்க வெட்டுங்க. இருங்கத்த, போட்டோலாம் எடுத்து வச்சதுன்னு மெமரிஸா இருக்கும். ஃபர்ஸ்ட் கேக்க ஒரு போட்டோ எடுத்துருவோம். மாதிரி இங்க இருக்க எல்லாரையும் ஒரு போட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெட்ட ஆரம்பிக்கலாம்.
நிதின், கேக் கட் பண்றத வீடியோவா எடுனே.
ஆ ஓகேக்கா. கடைசியில எல்லாருமா சேர்ந்து என்னைய போட்டோக்காரன் ஆக்கிட்டிய.
வாவ், ஐபோன் சூப்பரா இருக்கே. என்ன model Nitin?
IPhone sixteen bro மேக்ஸ்க்கா.
ஓ அப்படியா? கொஞ்சம் கழிச்சு தாய் எப்படி இருக்குன்னு பார்த்து தரேன்னு.
ஆ கண்டிப்பா தாரேன்.
ஏன்டி எப்படி கேக்கா? அவன் தர முடியாதுன்னு சொன்னா இப்ப எப்படி இருந்திருக்கும்?
அதெல்லாம் அவன் ஒண்ணும் அப்படி சொல்ல மாட்டான், தாரேன்னு தான் சொல்லுவான். அதனால தான் நான் அப்படி கேட்டேன்.
திடீர்னு இப்ப மூஞ்சில அடிக்கல சொன்னா எவ்வளவு வாழ்வு நிக்குது. இப்படி கேட்காத கிறுக்கு மாதிரி. போனா யூஸ் பண்ணது இல்ல, ஐபோன் தானே நம்ம வெறும் வாங்கிடலாம்.
நம்ம மச்சான்ட்ட தானே கேட்டேன், வேற யார்ட்டையுமே கேட்டேன். சும்மா இரு.
சரிம்மா, கேக் கட் பண்ணுங்க.
தங்கராணி கத்தி எப்படி சேர்ந்து வெட்டலாம். ஆ சரிக்கா. என்ன தங்கராணி? எக்கோ என்ன? ம், நல்ல டேஸ்டா இருக்கலாம். ஆமாக்கா, சூப்பரா இருக்கு. என்ன ரொம்ப நல்லா இருக்குனே.
அப்படியா? சரி சரிம்மா.
ஏம்மா எப்ப வாங்க?
ஆ வாரேம்மா.
எவ்வளோ நல்லா இருக்கு இந்த ஃபேமிலியை பார்க்க. நம்மளுக்கும் குடும்பம் குடும்பம் இருக்குவ. ஒவ்வொன்னும் அந்தந்த வாக்குல மூஞ்ச தூக்கி வச்சுட்டு அழிவு.
இந்தாங்க மக்களே. என்ன
ஏம்மா நில்லுங்க, நாங்க உங்களுக்கு தரோம்.
கேக் ரொம்ப பிடிக்காது மக்கா, வேண்டாம் இருக்கட்டு.
ஏக்கா லேசா கொடுக்க. அதானே பிறந்த நாளைக்கு வந்து ஒரு இனிப்பு திங்கள்னா எப்படி இருக்கும்? கொஞ்சோண்டு தரமா வாங்கிடுங்க. இந்தாங்கம்மா.
ம் போதும் போதும்.
எப்ப வாங்க.
ஆ ஆட்டு ஆட்டு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றிப்பா.
இந்தாங்க மக்கா.
ம், எப்ப இந்தாங்க.
அப்பாக்கு கொஞ்சமா குடுராணி, சுகர் ஹைல இருக்குது. அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, அவன் கிடக்கான். நீ தாமக்கா.
பாரம் சொல்லியதே, இனிப்புனா அவ்வளவு பிடிக்குது.
கொண்ட கொண்ட, அது வேற ஐஸ்கிரீம் கேக்கு உருகி போயிட போகுது.
இந்தாங்கப்பா சாப்பிடுங்க.
ம் சூப்பர்.
சூப்பரா இருக்கும்ல. கையில இருக்கிறது யாருக்கு?
எனக்கு தான் மக்கா கொஞ்சம் பொறுமையா சாப்பிடுவேன். ஒரே வாயில எல்லாம் போட்டு நம்மளுக்கு அமுக்க முடியாது. நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும்.
மைனி வாங்க.
உங்க வீட்டுக்காரருக்கு முதல்ல குடு. பாம்போல ஒரு வாரத்துல நின்னு பாத்துட்டு நிக்காரு.
ஐயா அப்படியெல்லாம் இல்ல, ஒண்ணு இல்லக்கா. நீங்க வேற சும்மா இருங்க.
ராணி வாயில ஊட்டி விடு ராணி.
ஐயா வேண்டாம் மைனி, பிறகு கொடுத்துக்கிட்டேன்.
கூடு, நான் சொல்லியம்ல குடு.
வாச்சேனி விட மாட்டாவ்ல.
மக்கா நீ வீடியோ எடுத்துட்டு இருக்கிறியா?
ஆ வீடியோ ஆன்ல தாமா இருக்கு.
சரி சரி, கவனமா எடுன்னு, எல்லாம் தேவைப்படும்.
எதுக்கு?
ராணி தன் கணவனுக்கு கேக் ஊட்டிய தரணும்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் போடணும்ல, அதுக்குதான்.
போங்க மைனி, சும்மா இருங்க.
அவ அப்படிதான் சொல்லுவா, நீ கரெக்டா எடுத்துருமானே.
ஆ எடுத்துட்டு தான் இருக்கேன்.
என்னங்க வாங்க தம்பி, கேக் விட்டுட்டு ராணி வாங்க.
நல்ல வேலையா வீட்டுக்காரரு வரல. நீ ஊட்டதான் நடிச்செய்வா, வெக்கமாப்படுவா. எனக்கு தான் ஒரு மாதிரி இருக்குது. நான் வாயில கொடுக்க ரெடியா தான் இருப்பேன். அவர் தான் எல்லாரும் நடிச்சு வாங்க மாட்டேன் பாரு. மாதிரி இருந்தாலும் வெக்கப்பட்டு நிக்க வேண்டியதுதான். ரொம்ப படத்தை போடுவார்ல அவரு. உனக்கு அவரு பிரச்சனையோ? எங்க வீட்டுல நான் தான் கொஞ்சம் வெக்கப்பட்டு அப்படி நிப்பேன் பாத்துக்க, கூச்ச சுபாவத்துல. ராணிக்கா ஊட்டி விடுங்க.
ஏ எப்பா சொல்லி ஆள பாரு, அப்படியே இவி அள்ளி கொடுத்து தள்ளிடுவாவ. எக்க நீங்க அள்ளி கொடுத்துருவீல?
யாமட்டி
அண்ணனுக்கு ஒரு நாளாவது வாயில ஒரு சாக்லேட் ஊட்டி விட்டுருப்பீங்களா? இவ்வளவு அலறி சொல்லிருந்தீல.
இதுக்குதான் உங்களை அமைதியா இருங்கன்னு சொன்னேன். எங்க வீட்டு கதையை விடு. இங்க எவ்வளவு சந்தோஷமா நடக்குது, அந்த இடத்துல ஒரு ஊட்டி விட்டா என்ன? எங்க வீட்டுல என்னைக்கு இப்படி கொண்டாடி இருக்கோம் வச்சிருக்கோம். ஒரு கேக்கு துண்டு வெட்டி இருப்போமா? சந்தோஷமா நடக்க இடத்துல சந்தோஷமா இருந்துட்டு சிரிச்சுட்டு போக வேண்டியதுதான். சும்மா இரு, அவருக்கு கதை இழுக்காத.
சரிக்கா சரிக்கா, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
எக்கா எக்கா கொடுங்க. ஏமா சும்மா இருமா. நீ சும்மா இருட்டி, என் ஃப்ரெண்டு தானே, ஒண்ணும் நினைக்க மாட்டாவ. குடுக்கேமா உங்க அண்ணனுக்கு? லட்சுமி என்ன சத்தம் போடியா? என்னங்க
சூப்பரா இருக்க. இது மாதிரி ஒரு கேக்க நான் சாப்பிட்டதே இல்ல. ஏதான் வெரி வெரி டேஸ்டி. இது ஏதோ ரெயின்போ கேக்குன்னு சொன்னா பாத்துக்க. ஏதான் எந்த கடை? ஏதோ வேக் அண்ட் பேக்குன்னு போட்டிருந்து பாத்துக்க. எங்க இருக்குது? அது அந்த சகாயபுரம் இருக்கு தெரியுமா, அதுல அந்த மெயின்ல இருக்குது. அப்படியா, சரி சரி.
ஏங்க அடுத்த கேக் வாங்கி தர போறீங்களா வெட்டதுக்கு?
நல்ல அப்பா வாங்கி தருவாவ.
யாமக்கா இப்ப இல்லன்னா அடுத்த பிறந்த நாளைக்கு வாங்கி கொடுப்பேன்.
பாப்போம் பாப்போம்.
ஏடி லூசு, எல்லாரும் முன்னாடி வச்சு அப்படியே அப்பாயே சொல்லாத.
பாட்டி எங்க சும்மா காமெடிக்கு தானே சொன்னேன்.
அவியலுக்கு ஒரு மாதிரி இருக்கும்லாடி.
அதெல்லாம் ஒண்ணும் இருக்காது.
மைனியா குடுத்தாச்சு, இப்ப வாரீங்களா?
உன் பிள்ளைகளுக்கு கொடுமை.
நீங்க சும்மா இருங்க மைனியா, அது இதுன்னு சொல்லிட்டு கிடக்குறிய, வாங்க.
வாரே வாரே.
என்னது அது? ஜீபும்பா மந்திரம் மட்டும் மாதிரி திடீர்னு கையில வந்திருக்குது.
அதெல்லாம் அப்படிதான். என்னதுன்னு கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க. மம்மி நான் சொல்லட்டுமா? நோ நோ நித்யா அமைதியா இரு. உனக்கு தெரியும், நீ சொல்லக்கூடாது. நிதி நீயும் சொல்லக்கூடாது.
ஆ okay mummy.
என்னதான் இருக்கும்? சின்னதா தான் இருக்குது. மோதிரமா?
வாவ், கரெக்டா சொல்லிட்டீல. Happy birthday to you. நாங்க வாங்கிக்கிடுங்க.
தங்க மோதிரமா?
பிரிச்சு பாருடே.